அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் இன்று நிலை பெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் அறிந்து கொண்டிருக்கின்ற தொடரில் சமீப நாட்களாக ஜக்காத் தொடர்பான மிக முக்கியமான தகவல்களையும் அது பற்றியான விளக்கங்களையும் தொடர்ச்சியாக அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் நாம் எதை பற்றி பார்த்திருந்தோம் என்றால், நேற்று தினத்தினுடைய ஆரம்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத்தை பெற தகுதியான ஒரு 8 சாராரில் முதல் 2 சாராரை பற்றி பார்த்திருந்தோம். வறியவர்கள் என்றால் யார், அதை போன்று ஏழைகள் என்றால் யார், இவர்களுக்கு இடையே உள்ள வேறுபாடு என்ன என்பதை பற்றி பார்த்திருந்தோம். யாசகம் கேட்பவர்களும் ஏழைகளும் வேறு வேறு என்பதை பற்றி பார்த்திருந்தோம். அதை தொடர்ந்து தங்கத்தினுடைய நிசாபிற்கு சென்று விட்டோம். இப்பொழுது மீண்டும் முதலாவது கட்டத்தினுடைய தொடர்ச்சியாக ஒரு 8 சாராரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அதில் வறியவர்களையும் ஏழைகளையும் பற்றி பார்த்து விட்டோம். மீதி இருக்கக்கூடிய 6 சாரார்களில் நமக்கு மிக முக்கியமான தகவல்களை மாற்றிடும் இன்ஷா அல்லாஹ் ஒரு சில தொடர்களில் பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது முதலாவதாக வறியவர்கள், இந்த ஜக்காத்தை பெற தகுதியானவர்கள். அடுத்ததாக ஏழைகள். மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வது ஒரு ஆமிலீன அலைஹா, இந்த வசூலை பொறுப்பாளியாக இருந்து இந்த ஜக்காத்தை வசூல் செய்வதற்கு பொறுப்பாளியாக இருந்து இந்த ஜக்காத்தை வசூல் செய்யக்கூடிய அந்த நபருக்கு நீங்கள் ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. மூன்றாவது சாரார் இவர்கள் தான். யார் ஜக்காத்திற்கு பொறுப்பாளியாக இருந்து அதை செல்வந்தர்களிடத்திலிருந்து வசூல் செய்து அதை உரிய நிர்வாகத்திடம் ஒப்படைத்து அதன் மூலமாக ஏழைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கிறார்களோ அத்தகைய வசூலிப்பவர்களுக்கும் இந்த ஜக்காத் தொகை என்பது கட்டாயம் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு கடமையாக இருக்கிறது. இதுல ஒரு சில பேருக்கு என்ன சந்தேகங்கள் வரலாம் அப்படின்னா, ஜக்காத்தை வசூல் செய்யக்கூடியவர் ஒரு செல்வந்தராக இருக்கிறார் என்றால் அவருக்கும் நம்ம வந்துட்டு ஜக்காத்தை கொடுக்கணுமா? இவர் ஜக்காத்தை வசூலிக்கிறார், ஆனா இவரினுடைய நிலைமை எப்படின்னா, இவர் நல்ல பரக்கத்தான வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறார், நல்ல ஒரு செல்வந்தராகத்தான் வசித்துக் கொண்டு இருக்கிறார். இப்படி இருக்கும் பொழுது செல்வந்தருக்கு எப்படி நம்மால் ஜக்காத்தை கொடுக்க இயலும் என்கின்ற ஒரு கேள்வி பரவலாக பல மக்களிடத்தில் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக நமக்கு சொல்லி காட்டிய ஒரு செய்தி, ஜக்காத் அப்படிங்கிறது ஏழைகளுக்கு மட்டும்தான் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம நினைச்சுக்க கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஜக்காத் தொகை செல்வந்தர்களுக்கு ஹலால் ஆகாது 5 சாரார்களை தவிர. செல்வந்தர்களுக்கு ஜக்காத் ஹலால் ஆகாது, ஆனா 5 சாரார் மட்டும் இதுக்கு விதி விலக்கு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க.
முதலாவது சாராரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அதை வசூலிக்கக்கூடிய மக்கள். இவர் போய் ஒவ்வொரு செல்வந்தர்களாக பார்த்து உங்களுக்கு எவ்வளவு செல்வம் இருக்கு, எவ்வளவு தங்கம் வச்சிருக்கீங்க, எவ்வளவு வெள்ளி வச்சிருக்கிறீங்க, எத்தனை ஆடு மாடு ஒட்டகங்கள் இருக்கிறது, எவ்வளவு தானியங்களை விளைச்சல் பார்த்திருக்கீங்க, எல்லாத்தையும் கணக்கில் எடுத்து உங்களுக்கு இத்தனை சதவீத ஜக்காத்து, அத்தனை சதவீதத்திற்கான ஆடுகள் இருந்து ஒரு ஆடு தாங்க, ஒட்டகத்துல இத்தனை ஒட்டகம் தாங்க, தங்கத்திலிருந்து இத்தனை பர்சன்டேஜ் தாங்க, இவ்வளவு கணக்கையும் செய்து எல்லா செல்வந்தர்களிடத்திலிருந்து ஜக்காத்தை வசூலிப்பார். வசூலித்து கொண்டு வந்து நிர்வாகத்திடம் ஒப்படைப்பார். இப்படி ஒப்படைக்கக்கூடிய இந்த வசூலிக்கக்கூடியவர் இவர் ஒரு செல்வந்தராக இருந்தால் இவருக்கு நீங்கள் அந்த ஜக்காத்திலிருந்து ஒரு தொகையை கொடுக்க வேண்டும். முதலாவது நபர். இரண்டாவது சாரார் யாருன்னா செல்வந்தர்களே ஜக்காத்தை பெறுவதற்கு தகுதியானவர்கள். இரண்டாவது சாராரை நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், ஜக்காத்துக்குன்னு பொருள்கள்லாம் வசூலிச்சு பள்ளிவாசல்ல இருக்கு. ஒரு செல்வந்தர் என்ன செய்தார்னா, இப்ப இவருக்கு ஒரு ஒட்டகம் தேவைப்படுகிறது, இவரினுடைய பொருளாதாரத்தை கொடுத்து ஜக்காத்திலிருந்து பெற்றார்னா இப்ப ஜக்காத்தினுடைய பொருள் இவருக்கு வந்துவிடும். இவர்கள் தான் இரண்டாவது சாரார். இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஜக்காத் பொருள் என்ன வசூல் செஞ்சு பள்ளிவாசல் இருக்கு, பொருளாதாரங்கள் இருக்கு. ஒருத்தர் நிறைய ஒட்டகம் வச்சிருக்கிறவர் ஒரு சில ஒட்டகங்களை ஜக்காத்தா பள்ளிவாசல் கொடுத்துட்டார். இப்ப நான் ஒரு செல்வந்தனா இருக்கிறேன், எனக்கு என்னன்னா ஒரு ஒட்டகம் தேவைப்படுகிறது. சரி, நம்ம எதுக்கு வெளியே அலைஞ்சு தெரிஞ்சு ஒரு ஒட்டகத்தை வாங்க, பள்ளிவாசல்ல ஜக்காத்தினுடைய ஒட்டகங்கள் ஆடு மாடுகள்லாம் இருக்கு. பள்ளிவாசல்ல நேரா வந்து நிர்வாகத்தோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜக்காத்தினுடைய ஒட்டகத்திலிருந்து ஒரு ஒட்டகத்தை எனக்கு தாங்க, அதற்குரிய பணத்தை நான் உங்களுக்கு கொடுத்துடுறேன். இப்படி பணத்தை கொடுத்து வாங்குவதன் மூலமாக அந்த ஜக்காத்தினுடைய பொருளாதாரம் ஒரு செல்வந்தருக்கு வரும். இது இரண்டாவது வழி. மூன்றாவதாக நபி அவர்கள் சொல்கிறார்கள், கடன் பட்டவர்கள். ஒருத்தர் செல்வந்தராகவே இருக்கலாம், இருந்தாலும் அவருக்கு கடன் இருக்கிறதுன்னு சொல்லிட்டா இவர் ஜக்காத்தை வாங்கக்கூடிய நிலைக்கு வந்து விடுகிறார். கடன் பட்டவர்களாக இருந்தால், செல்வந்தராகவே இருந்தாலும் அவருக்கும் நாம் ஜக்காத்தினுடைய அந்த நிதி பணத்திலிருந்து கொடுத்து அவர்களுக்கு நாம் உதவி செய்வது மார்க்கம் ஆர்வமூட்டக்கூடிய ஒரு விஷயம். இது மூன்றாவது நபர்கள். நான்காவதாக நபி அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வினுடைய பாதையில் போரிட்டவர்கள். ஒரு செல்வந்தராகவே இருக்கிறார், செல்வந்தராகவே இருந்தாலும் இறைவனுக்காக வந்து போர்க்களத்துல இறங்கி போர் புரிந்து இறைவனுக்காக வேண்டி போரிட்டார் என்று சொன்னால் இவருக்கும் நாம் ஜக்காத்திலிருந்து கொடுப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இது நான்காவது நபர். ஐந்தாவதாக நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த நான்கு நபர்களையும் சொல்லிவிட்டு இறுதியாக நபி அவர்கள் சொல்லும் பொழுது, ஒரு ஏழைக்கு நம்ம ஜக்காத்தை கொடுத்துறோம். இந்த ஏழை என்ன செய்தார்னா ஜக்காத்தினுடைய பொருளை வாங்கிக்கிறார். உதாரணத்துக்கு ஒரு சில தங்க காசுகள் இந்த ஏழைக்கு ஜக்காத்தா போகும். இந்த ஏழை என்ன செய்தார்னா அந்த தங்க காசுகளை வாங்கிட்டு இது என்னுடைய நண்பருக்கு நான் அன்பளிப்பா செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு செல்வந்தருக்கு கொடுத்தாருன்னா அப்ப அதை மறுத்துடக்கூடாது. இல்ல இல்ல, இது ஜக்காத்தினுடைய காசு, நான் ஒரு செல்வந்தனா இருக்கிறேன், எனக்கு நான் இது ஹலால் கிடையாது அப்படின்னு மறுத்துடக்கூடாது. ஒரு ஏழைக்கு ஜக்காத்தினுடைய தொகை வழங்கப்பட்டு அதை அவர் பெற்றுக்கொண்டு தம்முடைய செல்வந்தராக இருக்கக்கூடிய நண்பருக்கு அதை அன்பளிப்பு செய்தாரே ஆனால் அப்பொழுது அந்த ஜக்காத் என்பது செல்வந்தரிடத்தில் வந்து விடுகிறது.
இந்த 5 சாரார்களுக்குத்தான் செல்வந்தராக இருந்தும் ஜக்காத்தினுடைய பொருள் செல்வது ஹலால் என்று மார்க்கம் குறிப்பிட்டு இருக்கிறது. அந்த அடிப்படையில் முதலாவது நபர் யார் இந்த செல்வத்தை வசூல் செய்கிறாரோ, ஜக்காத்தை வசூல் செய்கிறாரோ, அவருக்கு நாம் கட்டாயமாக ஜக்காத்தினுடைய தொகையிலிருந்து ஒரு சில தொகைகள், குறிப்பிட்ட தொகைகள் அவர்களுக்கு நிச்சயமாக நாம் வழங்கிவிட வேண்டும். ஒரு சில மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இல்ல நான் ஏற்கனவே செல்வந்தனா இருக்கிறேன், அதனால எனக்கு வேண்டாம் என்று சொல்லி பெருந்தன்மை மனப்பான்மையாக விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சில பேரையும் பார்க்கலாம். நான் ஒன்னும் இல்லாம போனவெல்லாம் கிடையாது, எனக்கு நிறைய சொத்து இருக்கு, வீடு இருக்கு, நிறைய வாகனங்கள்லாம் இருக்கு, அதனால நானே ஜக்காத்தை வசூல் செய்யறேன். ஆனா ஜக்காத்தை வசூல் செஞ்சு நான் மொத்தமா கொடுத்துறேன், அதுல இருந்து நீங்க எனக்கு எந்த விதமான ஊதியமும் கொடுக்க வேண்டாம், அதை வைத்து மக்கள் பயனடையட்டும் என்று சொல்வார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் தடுத்திருக்கிறார்கள். உங்களுக்கு வழங்கப்படக்கூடிய அந்த தொகையை, உதவி தொகையை நீங்க வேண்டாம்னு மறுத்தக்கூடாது, நீங்க செல்வந்தராகவே இருந்தாலும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலகட்டத்துல ஒரு மனிதர், ஒரு பிரதிநிதி என்று சொல்லலாம், அவரை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களினுடைய சபைக்கு வர வைக்கிறார்கள். வர வைத்து விட்டு அவரிடத்தில் கேட்கிறார்கள், இன்னாரே, நீங்க மக்களினுடைய நலப்பணிக்காக ஏராளமான விஷயங்கள்ல பொறுப்பாளிகளாக இருக்கிறீர்கள். ஆமா இருக்கிறேன். அதற்காக உங்களுக்கு ஊதியம் வழங்கப்பட்டார். ஜக்காத்தை வசூல் செய்யக்கூடிய ஒரு மனிதர், நீங்க ஜக்காத்தை வசூல் செஞ்சு கொடுக்குறீங்க, அதற்காக உங்களுக்கு ஜக்காத்தினுடைய தொகையிலிருந்து கொடுத்தா அதை மறுத்துறீங்கன்னு எனக்கு செய்தி வருது, இது உண்மைதானா? அவர் சொல்கிறார், ஆமாம் அமீருல் முஃமினீனே, உண்மைதான் அப்படின்னு சொல்கிறார். எதுக்காக இப்படி செய்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? நீங்க தான் ஜக்காத் வசூல் செய்றீங்க, அதுல இருந்து ஜக்காத்தினுடைய தொகையை உங்களுக்கு கொடுத்தா எதனால நீங்க மறுத்துறீங்க? இல்ல அமீருல் முஃமினீனே, எனக்கு ஏராளமான வாகனங்கள் இருக்கிறது, எனக்கு ஏராளமான அடிமைகள் இருக்கிறார்கள், நான் ஒரு நல்ல நிலைமையில தான் இருக்கிறேன், அதனால எனக்கு இந்த உதவித்தொகை அப்படிங்கிறது எனக்கு பெருமளவுலாம் ஒரு உறுதுணையாக இருக்க போவது கிடையாது, அதை வைத்து மற்ற மக்கள் பயனடையட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் அதை வாங்காம விட்டுறேன். அப்பொழுது உமர் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் இப்படி சொன்னதை போன்றுதான் ஒரு காலத்தில் நானும் அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்தில் சொல்லிக் கொண்டிருந்தேன், நானும் இதை போன்ற ஒரு சில பொறுப்புகள் இருந்தேன். அப்ப அல்லாஹ்வின் தூதர் எனக்கும் பொருளாதாரத்தை கொடுப்பாங்க, நான் என்ன சொல்லுவேனா, என்னைய விட அதிக தேவையுடைய மக்களுக்கு இதை கொடுத்துருங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில ஊதியத்தை என்னிடத்தில் கொடுத்து வந்தார்கள். அப்பொழுதும் நான் இதே போன்று சொன்னேன், என்னை விட அதிக தேவை இருப்பவர்களிடத்தில் அதை கொடுத்துருங்க. அப்பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், உங்களிடத்தில் எதை நீங்கள் எதிர்பார்க்காமலும் நீங்களாக சென்று கேட்காமலும் உங்களுக்கு ஒன்று வழங்கப்பட்டால் அதை மறுக்காமல் நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள், நீங்களாக போய் எதையும் கேட்காதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கட்டளையிட்டார்கள். நீங்க இதை வாங்கிக்கோங்க, முதல்ல இதை உங்களது ஆக்கி கொடுங்கள், உங்களுக்கு தேவைன்னா நீங்களே மற்றவங்களுக்கு தர்மம் செஞ்சிருங்க, வரும்போதே நீங்க அதை மறுத்துடக்கூடாது, இது உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கிறான், நாங்க கொடுக்கிறோம், நீங்க வாங்கிக்கிட்டு வைத்துக் கொள்வதும் தர்மம் செய்வதும் உங்களினுடைய நிலைப்பாடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் சொன்னார்கள். இதுதான் நபி அவர்களினுடைய வழிமுறை என்று கூறினார்கள். இன்னும் ஒரு சில மக்கள் எப்படின்னா, செல்வந்தராக இருந்து இந்த சக்காத்தை வசூல் செய்தார்கள் என்றால் அவர்களுக்கு சக்காத்திலிருந்து கொடுக்கப்பட்டாலும் கூட ஒரு சில மக்கள் இதை அநியாயமாக பார்க்கிறார்கள். எதுக்கு சக்காத் காசு இருந்து அவங்களுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு, நிறைய ஏழைகள் இருக்கிறாங்களா அவங்களுக்கு கொடுக்கலாம்ல, அவர் என்ன எதுவுமே இல்லாதவரா, நிறைய செல்வம் வச்சிருக்கிறவர் தானே என்கின்ற பார்வையை நாம் பார்ப்பது ஒரு தவறான பார்வை. இது அனைத்தையும் நாம் நமக்கு மத்தியில் சீர் செய்து கொள்ள வேண்டும். செல்வந்தராகவே இருந்தாலும் சரி, அவர் ஜக்காத்தை வசூல் செய்கிறார் என்றால் அவருக்கும் ஜக்காத் தொகையிலிருந்து கொடுப்பது நம் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினங்களில் இதனுடைய தொடர்ச்சியையும் இன்னும் எஞ்சியிருக்கக்கூடிய அந்த 5 சாரார்களை பற்றிய விளக்கங்களையும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினங்களில் தெரிந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.